வாக்களிப்பீர்களா? நாங்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அதை மறந்துவிட்டு எங்கள் சமுதாய முன்னேற்றத்திற்கான ஒரு கோரிக்கை என்ற காரணத்தினால் காங்கிரஸ் அரசாங்கம் இரண்டு தேர்தலிலே வாக்குறுதி தந்தார்கள். கடந்த தேர்தலில் தந்தார்கள், அதற்கு முந்தையும் தந்தார்கள், இடஒதுக்கீடு தருவோம் என்று. பத்து ஆண்டு முடியக்கூடிய நேரத்தில் கூட இன்னும் அதற்கு ஒரு துரும்பை எடுத்து போடவில்லை. அப்ப அந்த கோரிக்கை நிறைவேற்றும் விதமாக ரங்கநாத் மிஸ்ராவுடைய கமிஷனை ஏற்று பத்து சதவீதம் இடஒதுக்கீடு தருவோம் என்று காங்கிரஸ் அறிவித்தால் காங்கிரஸ் பல அதிசயத்தை இங்கே நிகழ் சந்திக்கும். அட்ரஸ் இல்லாத காங்கிரஸ் சொல்கிறார்களே, அதற்கு நாங்கள் முகவரி கொடுப்போம். தோற்றாலும் குறைந்த வாக்கில் தோற்கும் அளவுக்கு உங்கள் நிலையை நாங்கள் உயர்த்துவோம். நன்றி மிக்க சமுதாயம் என்பதை நாங்கள் காட்டுவோம். இந்த செய்தியை மத்திய அரசின் சார்பாக வந்திருக்கிற உளவுத்துறை சரியான முறையில கொண்டு செல்லுங்கள். மாநிலத்திலே நாங்கள் மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார்கள் திமுக ஆட்சியிலே. அதற்காக நன்றி தெரிவித்து ஒரு தேர்தலில் நாங்கள் வாக்களித்தோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் வெற்றிக்காக நாங்கள் பாடுபட்டோம். அதனால் தான் திமுக வந்து மத்தியில் ஆட்சியை கூட பங்கெடுத்து பல சௌகரியங்களை பெற்றது. ஆனால் இந்த இடஒதுக்கீட்டை தந்த பிறகு அது போதுமானது இல்லை என்று நாங்கள் பலமுறை எடுத்து சொல்லியிருக்கிறோம். அதிமுகவுக்கு சொல்லி இருக்கிறோம், திமுகவுக்கு சொல்லி இருக்கிறோம், எங்களுடைய நிலைமைகளை எல்லாம் புரிய வைத்திருக்கிறோம். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ரெண்டு தலைவர்களும் அதை புரிந்து கொண்டார்கள். திமுக தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னது? முஸ்லிம்களுக்கு தரப்பட்டிருக்கிற இடஒதுக்கீடு போதுமானது தந்தவர் சொல்றார். திமுக தான் மூணு புள்ளி ஐந்து எங்களுக்கு கொடுத்தது. கொடுத்த அந்த தலைவர் தன்னுடைய அறிக்கையில் என்ன சொல்கிறார்? தேர்தல் அறிக்கையில மூணு புள்ளி ஐந்து போதுமானது இல்லை, திரும்ப ஒரு முறை எங்களுக்கு நீங்கள் வாக்களித்தால் உயர்த்தி தருவோம். திமுக தேர்தல் அறிக்கை. அதிமுகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் திருச்சியிலே மரியம் பிச்சை அவர்களை ஆதரித்து ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது, முஸ்லிம்கள் நிறைந்த அந்த பகுதியில் பிரச்சாரம் செய்யும் பொழுது கட்டுக்கடங்காமல் திரண்ட முஸ்லிம்களை பார்த்துவிட்டு அவர் சொன்னார். என்ன சொன்னார்? உங்களுடைய இடஒதுக்கீடு போதுமானது இல்லை, எனக்கு நீங்கள் வாக்களிப்பீர்களே ஆனால் நான் உங்களுக்கு அதை அதிகப்படுத்தி தருவேன் ஜெயலலிதா சொன்னார். அப்ப இடஒதுக்கீட்டை அதிகரிக்கணுமா இல்லையா என்பது விவாதத்திற்குரியதே இல்லை. இரண்டு பெரிய தலைவரும் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம். அதிகரிக்கத்தான் வேண்டும், குறைவாகத்தான் இருக்கிறது என்பதற்கு எந்த ஒரு கமிஷனும் போட தேவையில்லை. நாட்டின் இரண்டு, தமிழகத்தின் இரண்டு பெரும் தலைவர்களும் நீங்கள் பின்தங்கிதான் இருக்கிறீர்கள், நாங்கள் கொடுத்தது போதுமானது இல்லை, இன்னும் கொஞ்சம் அதிகமாக தரணும் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறீர்கள்.
அந்த வாக்குறுதியை தமிழகத்தை ஆளுகிற ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றுவது இலகுவான ஒரு விஷயம். ஒரு உத்தரவில் நிறைவேற்றிவிட்டு போகலாம். கமிஷன் போட்டு கொடுக்க வேண்டிய நிலையெல்லாம் கிடையாது. ஏற்கனவே கமிஷன் போட்டாகிவிட்டது. முஸ்லிம்களுடைய பின்தங்கின நிலையை உணர்ந்து ஒரு உத்தரவில் நம்முடைய இடஒதுக்கீட்டை அதிகரித்து தர முடியும். எத்தனையோ இலவச திட்டங்களை எல்லாம், தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் பல ஆயிரம் கோடி ரூபாயில் நிறைவேற்றக்கூடிய தேவைகளை எல்லாம் அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடஒதுக்கீட்டு கோரிக்கை நிறைவேற்றினால், எங்களுக்கு அதிகப்படுத்தி தந்தால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே எங்கள் அத்தனை பேருடைய வாக்குகளும் அதிமுகவுக்கு தருவோம். தருவது மாத்திரமல்ல, அந்த வாக்குகளை கொண்டு வந்து சேர்ப்பதற்காக நாங்கள் பம்பரமாய் சுழன்று பணியாற்றுவோம். நாங்கள் நன்றிமிக்க சமுதாயம். பின்தங்கின எங்கள் சமுதாயத்திற்கு மண்டபங்களை தந்து ஏமாத்தாமல், தெருக்களுக்கு பெயர் சூட்டி ஏமாத்தாமல், எங்களுடைய சமுதாயம் படிப்பதற்கும் எங்கள் சமுதாயம் முன்னேறுவதற்கும் எங்களுடைய வேலை வாய்ப்பிற்கும் காலம் காலமாக எங்களுடைய பேர பிள்ளைகள் வரைக்கும் பயன்படக்கூடிய ஒரு உதவியை நீங்கள் செய்தால் அதற்கு நன்றி மிக்க சமுதாயமாக நாங்கள் இருப்போம். எங்கள் உள்ளத்திலே பல கட்சிகள் இருந்தாலும் இந்த தேர்தலில் இடஒதுக்கீடு தந்தால் அதை மறப்போம், நாங்கள் வாக்களிப்போம். தரவில்லை என்று சொன்னால் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் நடவடிக்கைகள் நடைமுறைக்கு வருவதற்கு முன்னால் இடஒதுக்கீடு தரவில்லை என்று சொன்னால், தருவதற்கான வாய்ப்பு இருந்தும் தரவில்லை என்று சொன்னால், தருவதாக வாக்குறுதி கொடுத்த பிறகும் தரவில்லை என்று சொன்னால், எல்லா வாக்குறுதி நிறைவேற்றிவிட்டு எங்கள் வாக்குறுதியை மட்டும் குப்பை தொட்டியில் போடுவது என்று முடிவு செய்தால் வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுகவுக்கு எதிரான கடும் நிலைப்பாட்டை நாங்கள் எடுப்போம். இடஒதுக்கீடு தந்தால் ஆதரிப்போம், தரவில்லை என்றால் எதிரான நிலையை, கடுமையான நிலையை நாங்கள் எடுப்போம். அது என்ன நிலை என்பதை முடிவு செய்வதற்காக பிப்ரவரியிலே பொதுக்குழு வைத்திருக்கிறோம். இடஒதுக்கீடு இருபத்தி மூன்றாம் தேதி பிப்ரவரியிலே பொதுக்குழு வைத்திருக்கிறோம். அதற்கு முன்பாக தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வருவதற்கு முன்பாக இந்த ஆட்சியாளர்கள் இடஒதுக்கீடு தர வேண்டும். ஓட்டுக்காக இல்லாவிட்டாலும் இந்த மக்களை பாருங்கள், வெயில நிற்கிற எங்கள் மக்களை பாருங்கள், முதியோர்களை பாருங்கள், பெண்களை பாருங்கள். இவங்களுடைய நிலையை உணர்ந்தாவது இடஒதுக்கீடு நீங்கள் தர வேண்டும் என்பதை இந்த போராட்டத்தின் செய்தியாக நாங்கள் பதிவு செய்கிறோம். நாங்கள் இந்த கூட்டத்தை வைத்து அதிமுகவிட்டையோ காங்கிரசிடமோ திமுகவிடமோ சீட்டு கேட்க மாட்டோம், நோட்டு நோட்டு கேட்க மாட்டோம், பட்டம் பதவிகள் கேட்க மாட்டோம். முப்பது ஆண்டுகளாக நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டு வருகிறோம் இதை. ஒரு காலத்திலும் பதவி பட்ட அதான் நம்பி வருகிறீர்கள். எவ்வளவு கூட்டம் கூடினாலும் இதை வைத்து எங்களுக்கு ஆதாயத்தை கேட்காமல் உங்களுக்கு ஆதாயத்தை கேட்கிறோம்.
இதற்காகத்தான் அனைவரும் நம்பி வருகிறீர்கள். வேறு வேறு இயக்கத்தில் இருந்தால் நம்பி வருகிறீர்கள். இவர்கள் நம்மை ஏமாற்ற மாட்டார்கள், மோசடி செய்ய மாட்டார்கள், நமக்கு செய்வார்கள். இன்ஷா அல்லாஹ் அதை நாங்கள் செய்வோம். நீங்களும் செய்வீர்களா? இந்த இதுதான் இந்த போராட்டத்தில் செய்து உரிய முறையிலே ஆட்சியாளர் தெரிவித்து விரைந்து எங்கள் இடஒதுக்கீட்டுக்கான ஆணையை பிறப்பிக்க ஏற்பாடு செய்து எங்கள் வாக்குகளை எல்லாம் வாரி சுட்டிக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் எங்களுடைய கடும் எதிர்ப்பை சந்திக்க தயாராகிக் கொள்ளுங்கள் என்று கூறி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.